bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொண்டேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயினுடைய பரிபூரணமான ஆசி உங்கள் வாழ்க்கையில் எப்பவும் தொடர்ந்து இருக்கணும், தோன்றா துணையாக இருக்கணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மாசி ஒவ்வொரு தமிழ் மாத பலன்களை எல்லாம் பக்தி கிளிட்ஸில் நான் Chozhi prasannam மூலமாக சொல்லி வருகிறேன் உங்கள் நலன் பொருட்டு. அந்த வகையில் பார்க்கும்போது மாசி மாதம், மாதங்களில் நான் மார்கழி என்று மாதவன் சொன்னாலும் கூட, தை மாதத்துக்கு ஒரு சிறப்பு என்றாலும் கூட, இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்துக்கு ஒரு சிறப்பு. காரணம் என்றால் ஒரு மனிதன் படுகின்ற வேதனைகள், துன்பங்கள், சிந்துகின்ற கண்ணீர், ஏமாற்றங்கள், துரோகங்கள், அவமானங்கள் அத்தனையும் தீர வேண்டுமானால், அத்தனையும் எதனால் வருது? கர்மாவினால் வருது. கர்மாவை யார் தருவது? நாமோ நம் முன்னோர்களோ 7 தலைமுறையே தருவது. அதை நீக்கினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நிம்மதி பெற வேண்டும். நல்ல மனைவி அமைந்தாலும் பிள்ளைகள் அமைவதில்லை, நல்ல பிள்ளைகள் அமைந்தாலும் நல்ல மனைவி அமைவதில்லை, இருவரும் அமைந்தால் பெற்றோர் அமைவதில்லை, எல்லாம் அமைந்தால் தொழில் அமைவதில்லை, எது அமைந்தாலும் நோயாடு ஒரு போராட்டம். இதுதானே வாழ்க்கை. இந்த மனித வாழ்வை படுகின்ற வேதனைக்கு அளவில்லை. இதை தீர்கின்ற ஒரு மாதம் இந்த மாசி மாதம். இதை கேட்கின்ற நீங்கள் அத்தனை பேருமே கொடுத்து வைத்தவர்கள். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசியை பொறுத்த அந்த வாரை மாசி மாதம் எவ்வாறு இருக்கும், இந்த பிரச்சனையை தீர்வதற்கான வழியை இதனுடைய இறுதியில் நான் சொல்கிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது தனுசு ராசி, தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய விடுதலை அடைந்தாலும் கூட, சனி நம்மை விட்டாலும் கூட கர்மா விடவில்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்றால், ராசிக்குள்ள சுக்கிரன் நிற்பதனால செயல் வேகம் கூடும், மனோ தைரியம் கூடும், ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் எதிர்த்து போராடுகின்ற ஒரு துணிவு வரும், அச்சம் இல்லாத பயம் இல்லாத ஒரு நிலை ஏற்படும். அத்தனையும் செவ்வாய் தருவார். செவ்வாயோடு கூடிய சுக்கிரன் தருவார் தனுசு ராசிக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் புதன் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த வகையில் உதவி உண்டு. ஒரு மனிதனுக்கு நவ கிரகங்களும் ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு யோக பலனை தரக்கூடியதான். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய புதனை பொறுத்தவரை உங்கள் வாழ்க்கையில மிக இதுவரை சாதகமாக இருந்ததே இல்லை.
தவறான எண்ணங்கள், தவறான நடத்தை, தவறான பாதை, தவறான மனிதனுடைய சேர்க்கையை தந்து வாழ்வையே சிதைத்து போய்விட்டார், செய்து விட்டார் புதன். அப்படிப்பட்ட புதன் இந்த மாசி மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில அற்புதமான ஒரு மாற்றத்தை, நிம்மதியான ஒரு மாற்றத்தை, யாரிடம் சென்று தலைகுனியாத ஒரு நிலையை புதன் தரப்போகிறார். கவலையே படாதீங்க. குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனையாகட்டும் குழப்பமாகட்டும் படிப்படியாக குறையும். ஒரு நல்ல திருமண வாழ்வு அமைந்தாலும் அதில் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அது நிம்மதியை பெற்று தருவார். அது காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ அது கைகூடாத நிலையில் இருந்தாலும் கூட அது கைகூடும். அதில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகள் மத்தியில் நிலவி வந்த ஒரு குழப்பம் நீரும். பிள்ளைகளுடைய படிப்பில் கவனம் செலுத்துவாங்க. நீண்ட நாள் வருத்தி நோய் தீருவதற்கான ஒரு சந்தனையை புதன் அமைத்து தருவார். பார்த்தீர்களா? புதன் சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த வகையில் பல உதவிகள் உண்டு. அதே நேரத்தில் பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய தேவகுரு மூணில் இருப்பதால் நெருக்கமாக பழகுவீர்கள் கூட குறை கூறுவர். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதையெல்லாம் நீங்கள் அலட்சியப்படுத்தி விடுங்கள், உதாசீனப்படுத்தி விடுங்கள். குறை கூறுபவன் கூறிக்கொண்டே தான் இருப்பான். நம்முடைய வாழ்வுல வெற்றி அடைந்து விட்டால் மட்டுமே குறைக்கின்றவர்கள் கூட நம்மை புகழ்ந்து பேசுவார்கள். இந்த நாக்கு இல்லாத, இந்த நரம்பு இல்லாத நாக்கு எதையும் பேசதாங்க செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தாதீர்கள். இந்த நரம்பு இல்லாத நாக்கு பேசுகின்ற புகழை பற்றியெல்லாம் மயங்கி விடாதீர்கள். அவர்கள் பேசிய அலட்சியமான அவமான வார்த்தைகளை எல்லாம் கலங்கி விடாதீர்கள். புதன் சாதகமாக இருக்கின்ற ஒன்றே இந்த மாசி மாதத்துல தனுசு ராசிக்கு சிறப்பு. அதே நேரம் வேலைகள் கூட தடைபட்டு முடியும். நல்ல வேலைகள்லாம் தடைபட்டு முடியும் ராகுவினால. முடிந்தால் அருகில் உள்ள பாம்பு புற்று, அந்த புற்று கோயில்னு சொல்லுவ அந்த ஆலயம் சென்று முட்டையும் பாலையும் வைத்து ஆண் பெண் இருபாலரும் வழிவது அரசு துறை சார்ந்த பொதுத்துறை சார்ந்த வேலையில் இருப்பவர்களுக்கெல்லாம், தனுசு ராசி இருப்பவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை தரும். அதில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் இது தீர்த்து வைக்கும். அது மட்டும் கிடையாது, குரு பகவான் பஞ்சமஸ்தானத்துல ராசியை பார்க்கின்றார். சுப கிரகமான குருவின் பார்வை பலத்தால் நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறும். இதுவரை தடைபட்டு போன பிரச்சனையான திருமண வாழ்வு, ஒரு குழந்தை பேரு, ஒரு மங்களகரமான செய்தி, பல நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் உங்கள் குடும்பத்தில் இதுவரை நடக்கவில்லையா? நடப்பதற்கான தடை இருந்ததா? அது பிரச்சனையா இருந்ததா? அது தீர்வதற்கான அருமையான ஒரு காலகட்டம் இந்த குரு பகவானுடைய பார்வை. அவர் பஞ்சமஸ்தானத்துல ராசியை பார்க்கின்ற அந்த பார்வையின் பாங்கு. அது மட்டும் கிடையாது, நாலாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். இது ஒன்றே சிறப்பு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றுதான் சிறப்பு. காரணம், சனி பகவானுடைய விடுதலை. சனி பகவான் விடுதலை தந்தாலும் கூட குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் ஒரு போராட்டமான ஒரு வாழ்வு. மேய்க்கு அப்புறம் குரு பயிற்சி வருது. இடையில பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய அருமையான பார்வை, அற்புதமான பார்வை, தனுசுக்கு கிடைக்காத குரு பார்வை இப்போ கிடைக்க போகுது. இந்த மாசி மாதம் 8ஆம் தேதியிலிருந்து குறிக்கப்பட 4ஆம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான வாய்ப்பு. புண்ணியம் தருவதற்கும் புண்ணியம் பெறுவதற்கும் குருவே உங்களுக்கு வழிகாட்டுகின்றார். அது மட்டும் கிடையாது, குருவின் பார்வையால் தடைக்கற்கள் படிக்கற்களாக மாறி வெற்றியை நோக்கி நகர்வுகின்ற அருமையான சந்தர்ப்பம். அடர்ந்த வனத்திலே தனியாக நிற்கின்ற கானகத்திலே ஒரு பயம் கலந்த உணர்வு. அந்த நேரத்தில் நான் இருக்கிறேன் கவலைப்படாதே என்று குரலோடு வருகின்ற ஒருவர் உங்களுக்கு உதவி செய்கிறார்னா அது குரு பகவான் தான். அது மட்டும் கிடையாது, குரு சுக்கிரன் சனி ஆகிய மூவரும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதனால பொருளாதாரத்தில் எந்த தடையும் வராது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சனி பகவான் அவரை மாதிரி உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைக்கின்ற அற்புத சக்தியும் அவரை மாதிரி மனிதனை கீழே தள்ளி காணாமல் செய்கின்ற சக்தி யாருக்கும் கிடையாது. சனி கொடுப்பதை எவர் தடுப்பார், சனி தடுப்பதை எவர் கொடுப்பார். இது பழமொழி மட்டுமல்ல, அனுபவம் தான். அந்த வகையில் சனி பகவானோடு கூடிய குரு, குருவோடு கூடிய சனி ஆகிய அந்த சனியும் குருவும் மாற்றி மாற்றி உங்களுக்கு இதுவரை தடை இருந்த தடைக்கற்களை எல்லாம் படிக்கற்களாக மாற்றுகின்ற ஒரு பாங்கு அமைத்து தருவார். குடும்பத்தில் ஒரு மனிதனுக்கு குடும்பம் தாங்க கோவில். நாம் வாங்குகின்ற பட்டம் பதவி அத்தனையும் செல்ல காசு. அதை பங்கிட்டுக் கொள்வதற்கு அனுபவித்துக்கு குடும்ப வேலை. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கணவன் மனைவி பிரிவு, பிள்ளைகள் பிரிவு, மோதல், முட்டு மோதல், அது எதில் வேணாலும் இருக்கலாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடாது, பெற்றோருக்குள்ள இருக்கக்கூடாது, உறவுக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன்னா நல்லதும் கெட்டதும் உறவு வேணும் இல்லையா? இதுவரை உங்க வாழ்க்கையில அந்த உறவு கெட்டு போய் இருந்தது. அந்த உறவை நீ நல்லதாக மாறுகின்ற அற்புதமான ஒரு சுபபலம். உறவினர்கள் ஒன்று கூடி இவரெல்லாம் ஒரு மனிதராய் என்று உங்களை பொருட்டாக மதியாத ஒரு காலம் இருந்தது. இனி உங்களையும் ஒரு பொருட்டாக மதித்து போற்றுகின்ற வாழ்த்துகின்ற ஒரு காலம் இந்த மாசி மாதத்தில் தொடங்குகின்றது. குறிப்பாக மூன்று கிரகங்கள் குரு, சுக்கிரன், சனி ஆகிய மூவருமே சுபபலம் பெற்று இருப்பதனால பண வசதிக்கோ பொருளாதாரத்துக்கோ பேருபுகழுக்கோ பஞ்சம் இருக்காது. ஆனாலும் கூட சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற வேண்டும் என்றார், இதுவரை நம்முடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றால், செய்யாத பிரச்சனைக்கு தண்டனை தானே, எத்தனை வேதனைகள், வம்பு வழக்குகள் தானே, கோர்ட்டு அலைச்சல் தானே, அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஒரு அற்புதமான வழியை முன்னோர்கள் வகுத்து தந்திருக்கின்றார்கள். நான் முன்னரே சொன்னேன் அல்லவா, காசி கிடைத்தாலும் மாசி கிடைக்காது என்பதை போல இந்த மாசி மாதத்தில் வருகின்ற 25ஆம் தேதி வரும் மாசி 25ஆம் தேதி உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனை, இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு நல்ல நாள். அந்த நாள் மகா சிவராத்திரி. 1000 ராத்திரிகள் நாம் கடந்து வந்தாலும் கூட இந்த ஒரு ராத்திரி இருந்தாலே போதுங்க. அன்று ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதெய்வம், சத்தியோஜிதம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானின் 5 முகங்களும் ஏக உருவமாக இருக்கின்ற ஒரு வழிபாடு தான் சிவ வழிபாடு, மகா சிவராத்திரி. இறைவனைக்கு பால், அந்த சிவராத்திரி என்று பால், தேல், பன்னீர் அபிஷேகங்கள் எல்லாம் வைத்து நம்ம அபிஷேகம் செய்கின்ற ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இறைவனை வணங்குவது இயற்கை. ஆனாலும் திருத்தணிக்கு அருகே உள்ள அகூர் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே போனீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகசிரலிங்கம் என்று சொல்லக்கூடிய 1000 லிங்கங்களை தன்னுள் பொதிந்த ஒரு அற்புதம். இந்த லிங்க பெருமானை அவனுக்கு பேரும் மாயவனேஸ்வரர், உடனுறை சிவகாமி அம்மனுடைய ஆலயம். பாலோ தேனோ பன்னீரோ நீரோ அல்லது கண்ணீரோ கொண்டு இவரை தொட்டு வணங்கி கட்டிப்பிடித்து கண்ணீர் செய்து 7 தலைமுறை செய்த பாவங்கள் நீக்க வேண்டும் என்று நீங்கி வழிபட்டாலே போதும். என்னுடைய அனுபவங்கள் எத்தனையோ பேர்கள் வழிபட்டு வாழ்வை நலமாக்கி கொண்டுள்ளார்கள், இழந்ததை திரும்ப பெற்றுள்ளார்கள். நீங்களும் ஒரு முயற்சி செய்து பாருங்கள். அதே நேரத்தில் ஒரு பரிகாரம், ஒரு தேங்காயை ரெண்டாக உடைத்து அந்த இளநீரை அந்த சிவனுக்கு அபிஷேகம் செய்து அந்த உடைந்த தேங்காயை ரெண்டு பக்கத்தையும் வெள்ளத்தை நிரப்பி அந்த வெள்ளத்தில் பன்னீர் கொண்டோ அந்த வெள்ளத்தில் நீங்கள் நெய் கொண்டோ நல்லெண்ணெய் கொண்டோ ஊற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறுவீர்கள். பிரச்சனை இல்லாத ஒரு மாற்றத்தை செய்வீர்கள். மதில் மேல் பூனையாக இருந்த ஒரு வாழ்க்கை தெளிந்த நீரோடையாக மனோதைரியத்தோடு வெற்றியை வசப்படுத்துவீர்கள்.